அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா நிச்சயமாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்த விஷயத்துலையும், பணியிடத்தில், முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில், கல்வி விஷயத்தில், குடும்ப விஷயத்தில், இந்த அஞ்சுலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்களும் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினைச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். கூடிய விரைவில் நீங்கள் நினச்ச விஷயம் நடக்குங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள்.
மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பிரதோஷத்திற்கு பிறகு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு இடம் உண்டுங்க. நீண்ட நாட்களாக உங்களை வருந்தி கொண்டிருந்த உடல் உபாதைகள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாக்கும். செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள்ளே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். மற்றவர்களோடு மனசுதாபம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பேசும்போது மட்டும் பெருமையாக இருங்க. மேலும் அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உங்கள் வேலைகளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டியது மிக முக்கியமான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்க்கப்படுது. மேலும் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த வாரம் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை உண்டாகும். பற்று வரவு சுமூகமாக நடக்கும். பணியாட்களின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத நாட்களாக இருக்க போகுது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 4, 6. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 5. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள்லாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபாதிபதி செவ்வாய் 3ல் கேதுவோடு இணைந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உபஜய ஸ்தானத்தில் இப்படி கிரகங்கள் அமைந்திருப்பது அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய விஷயமா அமைய போகுது. பாகிஸ்தானத்தில் சனி ராகு இணைந்து இருக்கிறாங்க. மேலும் சனி ஆட்சி அமைப்பில் இருக்கிறாரு. மேலும் 12வது இடத்துல சுக்கிரன் வந்தாலும் அது சுக லாபஸ்தானத்திற்கு உரிய இடம் அப்படிங்கிறதுனால துன்பங்கள் உங்களுக்கு இல்லாமல் போகும். அதோடு மட்டும் இல்லாமல் அவர் சொந்த வீட்டில் ஆட்சி அமைப்பில் இருக்கிறாரு. இதனால் 2இல் புதன் கடகத்தில் இருப்பதால் பொருளாதாரம் அப்படிங்கிறது உயரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்களும் இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3ல் கேது செவ்வாய் மற்றும் சனி ராகு பார்வை அமைவதால் சகோதர உறவில் கவனம் ரொம்ப தேவை. இதனால் நீங்கள் உங்களுடைய சகோதரர்களோடு பேசி பழகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போங்க. இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. 9ல் சனி அமைந்து செவ்வாயை பார்ப்பதால் குடும்பத்தில் சிக்கல் வரக்கூடும். முக்கியமாக தந்தை மற்றும் பிள்ளைகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடுங்க. மேலும் மனக்கசப்பு உண்டாகக்கூடும். வீட்டு பத்திரங்கள் மற்றும் எழுத்துப்பூர்வமான உறுதிமொழிகளில் கவனம் ரொம்ப தேவை. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வராக பெருமானை வழிபட்டு வர வளம் உண்டாகும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நீங்கள் கடகராசி அன்பு நேயர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை பரிகாரமாக செய்து வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருக சீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அடைவீங்க. இதனாலேயே ரொம்ப சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தாய் மாமனுக்கு நன்மை நிறைய உங்களால் ஏற்பட போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தொலைதூர பயணங்களின் மூலமாக நன்மைகள் நிறைய நடக்கும். இன்னும் சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் வரும். வாக்கால் நல்ல வருமானம் கிடைக்கும். உறவுகளை சம்பாதிப்பதில் மன மகிழ்ச்சி ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் ருசியான உணவு போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். எதையும் துணிச்சலோடு எதிர்கொள்வீங்க. வரும் வாடிக்கையாளர்களின் மனம் அறிந்து செயல்பட்டீங்க அப்படின்னா வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்யாதிருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு தோல் உபாதைகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மனதுக்கு பிரியமான மங்கையோடு ஏற்படும் இனிய பயணங்களால் இன்புறுவீங்க. புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பாக்கியம் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. இன்னும் சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது வரப்போகுது. அதாவது நீங்கள் சொந்தமாக ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் உங்களுக்கு தடை, தாமதம் அப்படின்ற விஷயங்கள், லாபம் வராமல் இருந்திருக்கும், நஷ்டமாக இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மாறப்போகுது. முன்னேற்றங்கள் பல கிடைக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக தொழில் ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்க போகுது. கல்வியில் வெற்றி பெற கவனமாக படிக்க வேண்டும். உடன் பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். மேலதிகாரிகள் ஆதரவால் பணியில் முன்னேற்றங்களை பார்க்க முடியும். உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க கூட்டமான இடங்களில் பயணிக்கும் போது தங்களுடைய உடலை பற்றி மேலாதிக்கத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு கூடிய உழைப்பு பிறரால் கவனிக்கப்பட்டு ரொக்க பரிசுகள் வழங்கப்படுங்க. அதே போல் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழும் கௌரவமும் உண்டாகும். பிள்ளைகளின் உடல்நிலையில் உங்களுக்கு கவலைகள் வரக்கூடும். எனவே இந்த காலகட்டத்தில் ஆறுதலாக அவர் மேல் உங்கள் அன்பை பொழிந்து அது விரைவில் குணமடைந்து எழ ஒரு ஊந்துதலாக தரும். மேலும் நோய் குணமாக அன்பு ஒரு சக்தி மிக்க மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் சுலபமாக செய்ய முடியாத காரியங்களை பிறரை செய்ய சொல்லி வற்புறுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபார விஷயமா பயணங்கள் நீண்ட நாளைய பொருளாதார நன்மையை அளிக்குங்க. உறவுகளை பொறுத்த வரைக்கும் உறவுகளை வெறுக்கும் அளவுக்கு உறவுக்குள்ள அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் மற்றும் சண்டை சச்சரவுகள் வரக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அப்படிங்கிறது ஜாஸ்தியாகும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமாக வருவாய் பெருக்கம் ஏற்பட போகுதுங்க. புதிய நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணுவீங்க. திடீரென ஏற்படும் பயணத்தால் நிறைய விதமான லாபமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அரசு பணியாட்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். வீரம் பொங்கும். தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. மனைவி மூலமாக பூரண சுகம் கிடைக்கும். இன்னும் சில அன்பர்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்கள் கூட இந்த காலகட்டத்தில் பகைவர்களாக மாறக்கூடுங்க. அதனால் நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. இதுக்கு நீங்கள் வந்து அதிகமாக உழைப்பு போடணும், அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையில் சிரத்தையும் கடின உழைப்பும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மிதுன ராசி அன்பர் நேயர்கள் அனைவருக்கும் இந்த பிரதோஷத்துக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் நீங்கள் கேட்கணுன்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். நன்றி.